வேட்டையன் திரைப்படம் 500 கோடி வசூல் செய்யுமா அப்படிங்கிறது தான் இப்போது சோசியல் மீடியாக்களில், சினிமா வட்டாரங்களில் பேசப்படும் பரபரப்பான விஷயமா மாறி இருக்கு. வேட்டையன் திரைப்படம் இப்போது ஜப்பானில், அதாவது கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி ஜப்பானில் ஜப்பானிய லாங்குவேஜில் ரிலீஸ் ஆயிருந்தது. ஜப்பானில் தலைவருக்கு இருக்கும் செல்வாக்கு பற்றி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஜப்பானில் தலைவருக்குன்னு தனியாக ரசிகர் மன்றமே ஏகப்பட்டது வச்சு நடத்திட்டு இருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் இங்கே எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்களோ ஜப்பான்லேயும் அதே போல் ஜப்பான் ரசிகர்கள் வந்து தலைவர் படத்தை கொண்டாடுவாங்க. வேட்டையன் படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரசிகர்கள் வந்து வெகுவாக வேட்டையன் படத்தை அவங்க லாங்குவேஜிலே கொண்டாடிட்டு இருக்காங்க, அதாவது ஜப்பான் ரசிகர்கள். வேட்டையன் திரைப்படம் ஜப்பான் தவிர்த்து மற்ற நாடுகளில் முதல்ல ரிலீஸ் ஆகும்போது வேர்ல்டு வைடாக 450 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருந்தது. வேட்டையன் படத்துக்கு ஜப்பானில் கிடைச்சிருக்கும் வரவேற்பை பார்க்கும்போது அங்கேயும் இந்த படம் வந்து 50 கோடிக்கு மேலேயே கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்துட்டுருக்கிற தகவல். தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய 500 கோடி கிளப்பில் வந்து இப்போ வேட்டையன் திரைப்படமும் இணையப் போகுது அப்படிங்கிறது தலைவரோட ரசிகர்களுக்கு ரொம்பவே ஒரு உற்சாகம் கொடுத்துருக்கிற விஷயமாக தான் இருக்குது.